வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இந்த ராஜ நிலை அதிர்ஷ்ட அளவுக்களை ஜோதிடத்தை பற்றி ஒரு சிறிய கண்ணோட்டம். காரணம் என்ன அப்படின்னாக்கும், நம்ம வீடியோக்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அந்த வீடியோக்களை சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒவ்வொரு எண்களிலும் தனித்தனி தன்மையும் இருக்கிறது, தனித்தனி பலன்களும் இருக்கிறது. இதை வந்து நம்ம வந்து நம்பர்கள்ல எல்லாத்தையுமே சொல்லிட்டு தான் வரோம். அப்போ அந்த தனித்தனி தன்மை வாய்ந்த எண்களை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும்? அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நம்ம ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்து அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து அதன் பிறகுதான் நம்பர்களை நாம் தேர்வு செய்ய வேண்டும். ஏதோ ஒரு நம்பரை எடுத்து போட்டு சார் இந்த நம்பர் நல்லா இருக்குங்களா அப்படின்ற மாதிரியெல்லாம் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அதாவது அவரவருடைய ஜாதகத்தை வைத்து தான் இந்த எண்களை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அப்ப தேர்வு செய்யக்கூடிய எண்களை ப்ரொசீஜர் படி நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் நம்ம அந்த நம்பர் நமக்கு வேலை செய்யும். சரிங்களா? இப்போ ஒரு செல்போன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே 10 எண்கள் வருகிறது. அதாவது இரண்டு இரண்டு இலக்க எண்களாக நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது நம்ம வந்து இந்த 10 இலக்க எண்களை 5 விஷயங்களாக நம்ம வந்து எடுத்துக்கொள்கிறோம், எடுத்து பலன்களை சொல்கிறோம். அதை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அதாவது ஜாதகர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கிறோம் அந்த செல்போன் நம்பர்கள்ல. ஏன்னா முதல்ல இருக்கக்கூடிய அந்த 2 இலக்க எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஜாதகரைத்தான் முதல்ல பேசும். அப்ப அந்த ஜாதகர் எந்த மாதிரி இருப்பார் அப்படின்ற அந்த நம்பரை வச்சு நம்ம வந்து எடுத்துடலாம். அவர் எப்படியாவது வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற வேகம், வெறி, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்கிறதா என்பதை அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜாதகம் அப்படின்ற அந்த 2 எண்களை வைத்தே நம்ம வந்து அவருடைய அடுத்த கட்ட வளர்ச்சி இருக்கிறதா இல்லை இவர் போராடி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குமா அப்படின்றத நம்ம இதுலேயே நம்ம வந்து எடுத்துடலாம். இப்படி நம்ம அந்த 2 இலக்க எண்களை 5 விஷயங்களாக நம்ம எடுத்துக்கலாம்.
அதாவது ஒரு ஜாதகராக நம்ம எடுத்துக்கலாம், தொழிலாக எடுத்துக்கலாம், அடுத்து சொத்துக்களாக நம்ம எடுத்துக்கலாம், அடுத்து நம்ம வந்து குடும்பமாக எடுத்துக்கலாம், குழந்தைகளாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இப்படி நம்ம 5 விஷயங்களாக நம்ம வந்து இதை வந்து எடுத்து கன்வெர்ட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நம்பர்களுக்கு உண்டான பலன்களை நாம் உங்களுக்கு சொல்லும் போது அதுக்கு 100% அக்யூரேட்டாக அந்த வேலை செய்யும். இது எப்படி சார் வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அந்த நம்பர் நல்ல நம்பராக இருந்தால் அது உங்களுக்கு தான் வரும். அதுவே கெட்ட எண்களாக இருந்தாலும் அந்த பலன்கள் உங்களைத்தான் சேரும். இப்ப இந்த நம்பர் நமக்கு எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அருமையா நம்ம எடுக்கலாம். இந்த நம்பருக்கு பர்டிகுலரா இந்த நம்பரை போட்டா அது யாருக்கு வரும்? அது உங்களுக்கு தான் வரும். ஒரு நம்பரை நம்ம வந்து மாத்தி போட்டு நம்ம வந்து ஃபோன் கால் பண்ணோம் அப்படின்னு அது வேற நம்பருக்கு போயிடும், வேற ஆட்கள் மூலமாக அது பேசப்படும். அப்ப அந்த பர்டிகுலர் நம்பர்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னவோ அந்த பர்டிகுலர் விஷயம் உங்களை சாரும். அப்ப அந்த எண்களை நாம் சரியாக எடுத்து பயன்படுத்த வேண்டும். அந்த காலத்துல நம்ம வாட்டுக்கு போவோம், ரோட்டோரம் ஓரத்துல போட்டு வித்துட்டு இருப்பாங்க. அதை நம்ம வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு போயிட்டே இருப்போம். ஏதோ ஒரு நம்பர் கொடுப்பா அப்படின்னு அன்னைக்கெல்லாம் ஆதார் கார்டு எதுவுமே கேட்டதில்லை. காசு கொடுத்தாங்க, நம்பரை கொடுத்தாங்க, வாங்கி வச்சுட்டு போயிட்டே இருந்தோம். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. உங்களுடைய நம்பர் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கும் ஆதார் கார்டு எடுத்து அதில் ஆட் பண்ணி அதை வந்து நேரடியாகவே உங்களுடைய போட்டோவை எடுத்து அதை ஆக்டிவேட்ல இருக்கா இல்லையா அப்படின்றதையும் பார்த்து தான் உங்களுக்கு வந்து நம்பரை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்ப அந்த எண்கள் உங்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்றதுதான் நம்ம இந்த ராஜ நிலையில இருக்கக்கூடிய விஷயம். அப்ப நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்களை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தினா தான் நமக்கு அந்த நம்பர்கள் வேலை செய்யும். இப்போ ஒரு ஜாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே, ஜாதகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே, ஒரு லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே, உங்களுக்கு மேஷ லக்னம் அப்படின்னாலே அங்க யார் அங்க வந்து அதிக பலன்களை தருவார் அந்த ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்ப அது மாதிரியே தான் நம்ம வந்து இந்த நம்பர்களை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த முதல் 2 இலக்க எண்கள் அந்த ஜாதகரை பொருந்தும். அப்ப அந்த ஜாதகர் எந்த மாதிரி விஷயங்களை அணுகுவார் என்பதை நம்ம இந்த 2 நம்பர்களே நம்ம வந்து எடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே டோட்டல் போட்டு வரக்கூடிய அந்த டோட்டல் அப்படின்ற நம்பர் நம்ம கைக்கு வந்த பிறகு எந்த மாதிரி விஷயங்களை இவர் அனுபவித்துக் கொண்டிருப்பார் அப்படின்ற விஷயத்தை நம்ம அற்புதமாக நம்ம எடுக்கலாம். அதுவும் இல்லாம இந்த ஃபோன் நம்பர் அப்படின்றது ஓகே. அடுத்ததாக வண்டி எண்கள். இந்த வண்டி எண்களையும் அதே மாதிரிதான் ரொம்ப பேர் தவறு செய்கிறார்கள். அதாவது ஆள் முதல்ல ஏ, அதாவது TN அப்படின்ற நம்பர் முதல்ல இருந்து கடைசி வரைக்குமே கூட்டணும் சார்.
இப்படின்லாம் ரொம்ப பேர் கேட்குறாங்க. தயவு செய்து இந்த டிஎன் அப்படின்ற நம்பர் யாராருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பேர்களுக்குமே அந்த டிஎன்றது வரும். அப்ப டிஎன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய அந்த 39 அல்லது 41 இந்த மாதிரி சீரியல் நம்பர் வருது அப்படின்னா அதுவும் எல்லோருக்குமே அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அந்த நம்பர் தான். அப்ப அடுத்து வரக்கூடிய சீரியல் அப்படின்றது இங்கிலீஷ்ல வரக்கூடிய அந்த AMSM இந்த மாதிரி வரக்கூடிய சீரியல் நம்பரும் கரெக்டாக அந்த 10,000 பேருக்கு அங்கே வந்து உங்களுக்கு வந்து அந்த சீரியல் முடியிற வரைக்குமே அந்த சீரியல் நம்பர் தான் வரும். இப்போ எஸ்சி அப்படின்னு வந்தீங்கன்னா அந்த எஸ்சி 10,000 பேருக்குமே வந்துடும். ஆனால் பர்டிகுலராக அந்த 4 நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தனித்தனி நபர்களுக்கு உங்களுக்கு பேசும். அப்போ 14 10 அப்படின்னாக்கும் ஒரு ஆளுக்கு தான் நம்பர், 14 11 அப்படின்னாக்கும் அடுத்தவர்களுக்கு 3. அப்போ அந்த நம்பர் அவர்களுக்கு சரியான நம்பரா என்பதைத்தான் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்பர்கள் நமக்கு வேலை செய்து கொண்டிருப்பதை நாம் கவனிக்க வேண்டும் என்பதுதான் முதல். யாருமே வந்து இந்த நம்பர் நம்மளுக்கு வேலை செய்யுமா சார் அப்படிலாம் ரொம்ப பேர் கேட்குறாங்க. அதாவது நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு சிறு அணு கூட நம்மளுக்கு வந்து வேலை செய்யும், சரிங்களா? இது நம்மளுக்கு பிரபஞ்சம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்து நம்மளை ஆட்டி படைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயம்தான் இருக்கிறது, கெட்ட விஷயம்தான் இருக்கிறது. அப்ப அந்த நல்ல விஷயங்களை நாம் எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்பதான் இந்த வீடியோவே. அப்ப இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம யாருக்குமே தெரியாம ஒரு விஷயத்தை செஞ்சிடலாம் அப்படின்னு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அது தவறு. அதாவது நீங்கள் அது அப்படி செய்வது மிகப்பெரிய ஒரு தவறை நீங்கள் செய்கிறீர்கள். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்துக்கு தெரியாம எந்த ஒரு விஷயமும் நாம் செய்ய முடியாது. நானும் தனியாக உட்காந்துக்கிட்டு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டாங்கன்னா யாருக்குமே தெரியாம நம்ம பண்ணிடலாம் அப்படின்லாம் ரொம்ப பேர் நினைக்கிறாங்க. அது சரியானது இல்லை, அது ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம்தான். அப்ப எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், நமக்கு மேல் ஒருவர் இருக்கிறார், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய காற்று அல்லது இந்த பஞ்சபூத சக்திகள் அனைத்துமே நமக்கு பேசும். அப்ப இந்த பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் நாம் செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம கண்காணித்து கொண்டே இருக்கக்கூடியதான். நம்ம கேமரா வச்சுதான் பார்க்கணுன்ற கணக்கெல்லாம் கிடையாது. நம்ம வந்து செய்யக்கூடிய விஷயங்களை அடுத்ததாக நம்ம வந்து நம்மளுடைய கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் இங்க வேலை செய்யும். நம்ம வந்து கேமரா வச்சு பார்த்த உடனே சொன்னா இவர் இந்த வேலை செஞ்சிருக்காரு, இது தவறு, இதற்கு தண்டனை கொடுத்துடலாம் அப்படின்னு ரொம்ப பேர் சொல்றாங்க. ஆனா இந்த விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது அவரவருடைய கர்மாக்களை போய் சேரும். அதற்கு நாம் நல்லதை செய்தால் நல்ல கர்மாவும், கெட்டதை செய்தால் கெட்ட கர்மாவும் தான் நமக்கு வந்து சேரும். இப்படி ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கக்கூடிய விஷய நல்ல எண்களை எடுத்து நாம் நல்ல பலன்களை நாம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக நம்ம இந்த வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கோம். இந்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜனை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.